ஆத்ம வணக்கம். சித்த வித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னை அறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. சித்த வேதத்தில் குறிப்பிட்ட சில அம்சங்களின் ரத்தின சுருக்கத்தை இப்பொழுது நாம் காண்போம். பிரம்மம் தனில் அமைந்துள்ள தான் உணரப்படாததும் காணப்படாததுமான ஒரு பொருள், அதாவது பாலினுள் நெய் இருப்பதைப் போல இருக்கிறது என்று பிரம்மம் என்ற வார்த்தையை நாம் ஏற்றுக்கொள்ளதான் வேண்டியிருக்கிறது. பல்வேறு இனங்கள் மற்றும் மதங்களைச் சார்ந்த மக்கள் தங்களுடைய மறைநூல்களுக்காகவும் கடவுள், கோடா, பிரம்மா, ஹரி மற்றும் ஹரன் போன்ற பல்வேறு தெய்வங்களுக்காகவும் தங்களுக்குள் போராடுகிறார்கள். ஆனால் மனிதகுலம் முழுவதற்கும் மட்டுமல்லாமல் விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் கூட தமக்குள் ஆத்மா, அதாவது தான் இருப்பதை பற்றிய ஐயம் எதுவும் இல்லை. நான் உயிர் வாழ்கின்றேன் என்று அவை உணர்கின்றன. நான் உயிர் வாழவில்லை என்று சொல்லிக்கொண்டு மேற்கூறிய உண்மையை மறுத்து வாதாடுவோர் யாரேனும் இருந்தால் கூட அந்த மறுப்பிற்கான அவர் கருத்தும் அந்த மறுப்பை நிரூபிக்க அவர் பயன்படுத்தும் சொற்களும் அவர் உயிர் வாழ்கின்றார் என்ற உண்மையை தெளிவாகவே நிலைநாட்டுகின்றன. இவ்வுலகில் வாழும் உயிரினங்கள் அனைத்திற்கும் பொதுவானதும் சந்தேகத்திற்கு இடமில்லாததுமான ஒரு உண்மை இருந்தால் அது அவற்றுள் எல்லாம் இயல்பாக அமைந்துள்ள நான் உயிர் வாழ்கின்றேன் என்னும் கருத்தேயாகும். சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.